உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. தமிழக வாழ்வுரிமைக் கட்சி வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி சார்பில் தமிழர் வேலை தமிழருக்கே என்ற முழக்கத்தோடு தெருமுனை கூட்டம் வில்லிவாக்கம் சிட்கோ நகர் அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி அருகில் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் வில்லிவாக்கம் பகுதி இளைஞர் அணி செயலாளர் அ அப்துல் ரஷீத் தலைமையில், வில்லிவாக்கம் பகுதி செயலாளர் சிட்கோ நகர் ரா சரவணபாண்டியன் வரவேற்புரையில், வடசென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் வில்லிவாக்கம் அ அப்துல் ஷபீக் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில துணை பொதுச் செயலாளர், சென்னை மண்டல பொறுப்பாளர் சத்திரியன் து வே வேணுகோபால், மாநில பொறுப்பாளர் புகழேந்திமாறன், ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற பொறுப்பாளர் மகேந்திரன், கொள்கை விளக்க அணி செயலாளர் தமிழரசு ஆகியோர் கலந்து கொண்டனர். மாநில கொள்கை விளக்க அணி தலைவர் திருவொற்றியூர் மு. மாரிமுத்து கண்டன உரையாற்றினார். கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் ப. கார்த்திகேயன், மாவட்ட துணை செயலாளர் க. வெற்றிவேந்தன், மாவட்ட துணைச் செயலாளர் கு. பாலாஜி, மாவட்ட துணைத் தலைவர் அ. அப்துல் அனீப், மாவட்ட துணைச் செயலாளர்கள் அ. அப்துல் ஹமீத், ஆ. அப்துல் வாஹித், மாவட்ட இளைஞரணி செயலாளர் பி. ராமச்சந்திரன், மாவட்ட இளைஞரணி தலைவர் சு. வினோத், மாவட்ட இளைஞரணி பொருளாளர் எஸ். யு. அப்துல் ஆஷிக், வில்லிவாக்கம் பகுதி தலைவர் மு. ராஜா, வில்லிவாக்கம் பகுதி பொருளாளர் ப. மதன்ராஜ், வில்லிவாக்கம் பகுதி துணை செயலாளர் ரா. துளசிதாஸ், வில்லிவாக்கம் பகுதி துணை செயலாளர் ஏ. பி. ரபீக் அகமது, தொண்ணூற்றி நாலாவது வட்ட செயலாளர் பாக்சர் விக்கி, தொண்ணூற்றி நாலாவது வட்ட தலைவர் பி. கணேசன், தொண்ணூற்றி ஐந்தாவது வட்ட செயலாளர் ரிஷிகுமார், தொண்ணூற்றி ஐந்தாவது வட்ட தலைவர் சித்திக் பாஷா மற்றும் மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
எட்டு கோடி பேரை மாறுமா? நாளைக்கு உன்னுடைய அரசியல் அவன் தான் தீர்மானிப்பான். உனக்கான எம்எல்ஏவை அவன் தான் தீர்மானிப்பான். நீ பாஜக உள்ள வந்தவுடன் சொல்ற, நாளைக்கு பாஜகவை அவன் தேர்ந்தெடுப்பான், அவன் தேர்ந்தெடுப்பான். தேர்ந்தெடுத்து பாஜக அமைச்சர்களை அரசவைக்கு அவன் நிறுத்துவான். நீ சிஏஏ என்ஆர்சி சட்டத்துக்கு எதிராக நம்ம போராடி இருக்கிறோம்.